அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நேற்று RRB Group D கிளாஸ்க்கான ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம ரீசனிங் டாபிக் தான் எல்லாமே பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாமே கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட் தான். அதனால் தயவு செஞ்சு தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நாளைக்கு 3 மணி நேரமாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஒரு 120 நாளுக்கு ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட் வரும். ஓகேவா? ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாமே கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் எங்கேயாவது நமக்காக உண்மையாலுமே சொல்லித்தர ஆள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடி நம்மளை நோக்கி வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நம்ம பண்ண தயாராக இருக்கும். நம்ம சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நேற்று என்ன டாபிக் பார்த்துருந்தோம் அப்படின்னா தொடரை முடிவு செய்தல், இந்த டாபிக் தான் பார்த்துருந்தோம். இதில் எண் தொடர் வரிசை, இதில் சில சம்ஸ்லாம் பார்த்துருந்தோம். சரியா? ஸோ நம்ம ஒரு சில கொஷின்ஸ்லாம் கொடுத்துருந்தோம் படிக்கிறதுக்கு. ஸோ அந்த கொஷினோட ஆன்சர் கீயை பார்த்துடலாமா? ஓகேவா? நேற்று ஒரு 4-5 சம், ஒரு 6 சம் வரைக்கும் நடத்தியிருந்தேன். ஸோ 7லேருந்து 12வது கொஷின் வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் கீ சொல்கிறேன். ஆன்சர் கீயை பார்த்த அப்புறம் நீங்கள் <coughs> இது இப்படி வந்திருக்கலாம், இப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதுக்கான ஆன்சரை அந்த மெத்தடை நீங்களே கண்டுபிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்கில் வரும். ஓகேவா? இப்போ நம்ம திடீர்னு ஒரு கொஷினை பார்க்குறோம், எக்ஸாமில் போயிட்டு திடீர்னு ஒரு கொஷினை பார்க்குறோம், இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற யோசனை உங்களுக்கு ஆன்சர் கீயை பார்த்த அப்புறம் வரலாம். ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வந்து இதுக்கான மெத்தட்ஸை சொல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா இதில் வந்து எனக்கு தெரியல, உண்மையாலுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்போ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நீங்களே இதை யோசித்து போடும்போது உண்மையாலுமே அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சரியா? ஸோ சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் யோசிங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்கில் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். மெத்தடை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேவா? போலாமா? ஸோ ஏழாவது கேள்வி பாருங்கள். ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் சி. ஓகேவா? ஸோ சி ஆன்சரை பார்த்துட்டிங்க. ஸோ இது எப்படி வந்திருக்கலாம், இந்த மெத்தட் எப்படி வந்திருக்கும், ஸ்கொயர் அண்டு கியூப் எல்லாமே மனப்பாடமான சொன்னால் அந்த இமேஜ் வந்து அனுப்புறதுக்கு மறந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நான் அனுப்பிடுறேன். ஓகேவா? லைவ் இந்த கிளாஸ் ரெக்கார்ட் முடிஞ்ச உடனே நான் அனுப்பிடுறேன், பார்த்துக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு அதை மனப்பாடம் பண்ணிடுங்க. எட்டாவது கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சி. ஒன்பதாவது கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அதுக்கும் சி தான் ஆன்சர். பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா டி. 11வது கேள்விக்கு என்ன ஆன்சர்? Answer C. 12வது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி. சரியா? ஸோ ஆன்சரை பார்த்துட்டிங்க. இந்த கொஸ்டினுக்கு இந்த மெத்தடில் தான் அவங்க போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கண்டுபிடிக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ நேற்றே நீங்கள் நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, இன்றைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். 3 8 15 24 34 48 63 அப்படின்னு இருக்குது. சரியா? ஸோ இதில் நம்ம எது தவறாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். எது தவறாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த கேள்வியில் கொடுத்த மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு அடுத்தடுத்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 5 7 9 11 13 15 அப்படின்னு இருக்குது. சரியா? ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். 3க்கும் 8க்கும் டிஃப்ரென்ஸ் 5, 8க்கும் 15க்கும் டிஃப்ரென்ஸ் 7. என்ன பண்ணியிருக்காங்க, 5லேருந்து அவங்க ரெண்டு ரெண்டு நம்பராக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஓகேவா?
5 7 15லேருந்து டிஃப்ரென்ஸ் இங்கே என்ன வரணும்? 9ன்னு வரணும். ஓகேவா? ஸோ 9லேருந்து டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரணும்? 11ன்னு வரணும். 24க்கும் 34க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? 10 தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படியே வச்சுக்கோங்க. இது ஒரு மிஸ்டேக். இந்த இடத்துல 35 அப்படின்னு வந்தது அப்படின்னா இந்த இடத்துல என்னவாக இருக்கும்? 11, 13 டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேவா? 48க்கும் 63க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 15. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எது மிஸ்டேக்காக இருக்குது? 34 அப்படின்றது மிஸ்டேக்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் 34. நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மெத்தட் வரும். ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஏன் ஸ்கொயர் க்யூப்லாம் மனப்பாடம் பண்ண சொன்னேன் அப்படின்னா இதுக்காக தான். ஓகேவா? ஸோ 1 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2. அடுத்து பாருங்கள் 8 பாருங்கள், 2 ஸ்கொயர் ப்ளஸ் 4. அடுத்து பாருங்கள் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 6. அடுத்து 4 ஸ்கொயர் ப்ளஸ், இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? 24 இருக்க இடத்துல, சாரி 34 இருக்க இடத்துல 35 அப்படின்னு வந்திருக்கணும். சரியா? அதை கணக்கு போட்டுக்கலாம். 4 ஸ்கொயர் ப்ளஸ் 8, 5 ஸ்கொயர் ப்ளஸ் 10. அடுத்து பாருங்கள் 6 ஸ்கொயர் ப்ளஸ் 12. ஓகேவா? ஸோ இதை கவுண்ட் பண்ணலாமா? 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 எவ்வளோ? 3. 2 ஸ்கொயர் ப்ளஸ் 4 எவ்வளோ? 8. 3 ஸ்கொயர் ப்ளஸ் 6 எவ்வளோ? 15. சரியா? அழிச்சிட்றேன், ஃபுல்லாகவே அழிச்சிட்றேன். நேற்றே சொன்னேன் ஸ்க்ரீன் கொஞ்சம் சின்னது, அதனால தான் எழுதுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? 2 ஸ்கொயர் ப்ளஸ் 2, 2 ஸ்கொயர் சாரி 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2. ஓகேவா? ஈக்குவல் டு 3. 2 square plus 4 equal to 8. 3 square plus 6 15. 4 square plus 8 எவ்வளோ? 16 ப்ளஸ் 8 எவ்வளோ? 24. ஸோ இந்த இடத்துல என்ன வரணும்? 35 வரணும். ஓகேவா? 5 ஸ்கொயர் ப்ளஸ் 10, இந்த இடத்துல 35 வருதா? ஸோ இந்த மாதிரி <coughs> ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் வரும். சரியா? ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். சரியா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 34. அந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? 35 வந்திருக்கணும்.